Welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அணில்மாவுடைய வீடு கூடை வந்து நாங்கள் வந்து வெளியில் வச்சிட்டோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அணில்மாவுடைய வீடை வந்து நாங்கள் வெளியில் வைக்கணும் வைக்கணுன்ட்டு எவ்வளவோ யோசித்தோம். ஆனாலும் பயம், ஏன்னா வெளியில் அது பாதுகாப்பாக இருக்குமா இல்லையாங்கிறது யோசிச்சுட்டு தான் நாங்கள் வைக்கலை இவ்வளோ நாளும். ஆனால் இப்போ நாங்கள் அதை வச்சிட்டோம். எங்கள் போர்ட்டிகோவுடைய அந்த ஒட்டி நாங்கள் அந்த கூடை வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதுவும் நல்லா பாதுகாப்பாக இருக்கும்ட்டு. ஏன்னா வெளியில் ஏதாவது ஆபத்துன்னா அது மாடி வழியாக வீட்டுக்குள்ளே வந்துட முடியும். அதனால் அது நாங்கள் அந்த இடத்துல வச்சுருக்கோம். இப்போ வந்து அணில்மா வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. அது நினச்ச இடத்துக்கு போகுது, நினச்ச இடத்துக்கு வருது. அது அது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, முழு சுதந்திரமாக இருக்குது. ஏன்னா அந்த அணில்மா வந்து ரொம்ப நாங்கள் எங்கள் பிள்ளைய மாதிரி தான், எங்கள் பிள்ளை மூணாவது ஒரு பிள்ளையாக தான் அதை நாங்கள் வச்சுருக்கோம். அது ரொம்ப எங்கள் கூட க்ளோஸ் ஆகிட்டு ரொம்ப நல்லாவே பழகிட்டுருக்கு. அதனால் அது எங்களை விட்டு எங்கேயுமே அது போகாது. அதனால் அது நாங்கள் ரொம்ப சுதந்திரமாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப செல்ல பிள்ளையாக வச்சுருக்கோம். அது நினச்ச இடத்துக்கு போகிறதும் வரதும் அதை பார்க்க ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டை சுற்றி சுற்றி ஓடி வர்றதை பார்க்கும்போது ரொம்பவே எங்களுக்கு அழகாகவும் இருக்குது. இப்போ என்ன அதை வெளியிலேயே நாங்கள் ஏதாச்சும் போட்டுருவோம், வெளியிலேருந்து எதை சாப்பிடும். அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அலையிறதை பார்க்க அது ரொம்ப அழகாக இருக்குது. முழு சுதந்திரமாக அது இருக்குது. நாங்கள் அது கூடுக்கு வெளியில் போகிறதுக்கு வந்து வசதியாக அதை முல்லைப்பூ பிச்சிப்பூ செடியில் உள்ள ஸ்டெம்பை நான் இழுத்து அதை கட்டி வச்சுருக்கேன். அதனால் மேலே போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்குது. அப்புறம் யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட அது பயந்துக்கிடும். அதனால் ஏதாவது பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு, இந்த ரோடு வழியாக கார் எதுவும் போச்சுன்னா கூட அது செடிக்கு கீழே வந்து ஒளிஞ்சிக்கிடும். அது அதுக்கு வசதியாக இருக்குது. அப்புறம் அது எந்த விதமான பயமும் இல்லாமல் அது ரொம்ப சுதந்திரமாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்சதும் அந்த இதில் வந்து பால் ஊற்றி வச்சுருவேன் ஒரு டப்பாவில். அப்புறம் எங்கள் வீட்டில் என்ன ஃப்ரூட் இருக்குதோ அதை வந்து நான் அதில் வந்து வச்சுருவேன். இப்போ வந்து சப்போட்டா பழம் வச்சுருக்கேன். அது நல்லா கடிச்சு கொதறிட்டுருக்குது. இப்போ அது ரொம்ப ஜாலியாக இருக்குது. அது சாப்பிட்டு முடித்ததும் அப்புறம் அந்த கூடு பக்கத்துலேயே அது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிடும். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்து அது படுக்கிறது ரொம்ப வசதியாக ரொம்ப அது பழக்கமாக வச்சுருக்குது. மதியம் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும், வந்து எங்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்து வீட்டுக்குள்ளே அந்த மிஷின் மேலே படுத்திருக்கும். மற்ற நேரம் ஃபுல்லாக அது வெளியில் தான் இருக்குது. இப்போ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.